நாம் கற்றறிகிற வேத ரகசியம், எதனால இந்த பொருளாதார பிரச்சனை வருகிறது? வெளிநாட்டில் வேலை செய்கிறோம், உள்நாட்டில் வேலை செய்கிறோம். இந்த இடத்துல எதனால இந்த பிரச்சனை வருகிறது? எதனால எதனால் இந்த பிரச்சனை வருகிறது? இந்த இடத்துல முதல்ல உங்க மன பிரச்சனை, மனம் மனம்தான் பிரச்சனை. பண பிரச்சனைக்கு முன்பாக உங்களுக்கு மனம் பிரச்சனை வந்து விடுகிறது. மன பிரச்சனை. என்னய்யா இது மன பிரச்சனை என்றெல்லாம் இல்லையே, நான் நல்ல புத்தி சுவாதீனமெல்லாம் இல்லை, நான் நல்லா இருக்கேன், என்ன ஆகையால எனக்கு அந்த பிரச்சனைலாம் கிடையாது, நீங்க சொல்ற பிரச்சனைலாம் கிடையாது ஐயா, நல்ல புத்தி சுவாதீனம்லாம் எனக்கு கிடையாது, நல்ல புத்தி தெளிவோடு இருக்கிறேன் ஐயா. நான் சொல்லுகிறதே அம்மா கொஞ்சம் கேளுங்க. பற்று உங்களை பற்றாக்குறைக்குள்ளே வழி நடத்திவிடும். பற்றானது உங்களை பற்றாக்குறைக்குள்ளே வழி நடத்திவிடும். பற்று, பற்றுனா தேசப்பற்று தெரியும், ஜனப்பற்று தெரியும், இனப்பற்று தெரியும். அந்த மாதிரி உங்களுடைய மனதில் எதை குறித்து பற்றுதலாய் இருக்கிறது என்று நீங்க பார்க்க வேண்டும். மனம் எதை விரும்புகிறது அதை உடனே செய்ய உடல் ஒத்துழைக்கிறதா? மனம் விரும்புகிறது. அதுல தீமையும் நன்மையும் அடங்கி இருக்கும். மனம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும். மனம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும். நீங்கள் போகிற ஆலயம், நீங்கள் செய்கிற ஆராதனை, நீங்கள் வாழ்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையில மிகப்பெரிய காரியம் என்னன்னா மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். மனத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் நீங்கள் போகிற பொழுது மனம் விரும்புகிறதெல்லாம் உங்களை செய்ய வைக்கும். சரீரம் அடிமையாகிவிடும், மனம் எஜமானனாய் காணப்படும். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் யார் ஜெபித்தாலும் சரி பணம் வரும், யார் ஜெபித்தாலும் சரி பணம் நிற்காது. நீங்க ஜெபித்தீங்க, பணம் வந்தது, அதன் பிறகு அந்த பணம் பட்டாய் பட்சியாய் பறந்து விட்டது. இதற்கு ஜெபம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு மனுஷனை கூப்பிட்டு நீங்க ஜெபிக்கிறீங்க, அதுவே நீங்க பார்த்தீங்கன்னா கூட நீங்க காணிக்கை கொடுத்தாதான் அடுத்த வாட்டி அந்த மனுஷன் உங்க போனே எடுப்பான். நீங்க கொடுத்து கொடுத்து பழகிட்டீங்களாக்கா அது மாதம் மாதம் அவங்க வந்து கதவை தட்டுக்கிற அளவுக்கு வந்துடும். யாரையும் தவறாக சொல்லவில்லை, பணத்தினுடைய இன்றியமையாமையே சொல்லுகிறேன். சரி, நீங்களாக அழைத்து ஒரு ஊழியக்காரனுடைய காலடியின் வீட்டில் படிக்க பதிய வேண்டும், அதன் மூலம் வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். சபையில பேச முடியாத காரியத்தை வீட்டில் பேச முடியும், அல்லது நெட்பமான பகுதிகளில் நாம் கலந்து ஆலோசிக்கிறது. இந்த வீடு சந்திப்பினோட ரகசியத்தை சொல்லுகிறேன். வீடு சந்திப்பு யார் செய்ய வேண்டும் என்று கேட்டால் மேய்ப்பன் செய்ய வேண்டும். அந்த சபைக்கு போகிற அந்த விசுவாசிகளுக்கு அந்த சபை மேய்ப்பன் செய்ய வேண்டும். மற்றவர்கள் செய்யலாமா என்று கேட்டால் மேய்ப்பன் இடத்திலே கிடைக்காத சில சத்துவங்கள் இவர்களுக்கு வழிபோக்கர்களிடத்தில் கிடைக்கிறது, அல்லது வேறு ஊழியர் நடத்துகிறவர்களிடத்தில் கிடைக்கிறது. ஆகையால் அவர்களை இவர்கள் நாடுகிறார்கள். அது அது அவர்களுக்கு ஒரு ஊழியமாக இது காணப்படுகிறது. எப்படியோ ஒன்று குறை நிறையானால் போதும். ஆனால் இந்த குறை நிறைவில் கரைகள் வாழ்க்கையிலே வந்துவிடக்கூடாது. தகப்பனுக்கு தெரியும், தெரிய வேண்டும் பிள்ளைகளுக்கு என்ன தெரிய என்ன தேவை என்று. ஆனால் இந்த இடத்துல பற்று என்னவென்று கேட்டால், எதிலெல்லாம் பற்று, இதில் தான் படித்தவன் படிக்காதவன் எல்லாம் தோத்து போகிறதுக்கான காரணம், படிக்காதவர்கள் இந்த இந்த ரகசியத்தை தெரிந்திருக்கிறாங்க. பணம் தக்க வைப்பதற்குரிய பணத்தை தக்க வைப்பதற்குரிய ரகசியத்தை தெரிந்திருக்கிறாங்க. உங்களிடத்தில் பணம் இருக்கிறது அல்லது பணம் வருகிறது. பொருளாதாரத்துக்கு படிப்பதற்குரிய முக்கிய காரணம் என்ன? வேலைக்கு போக வேண்டும், சம்பாத்தியம் பண்ண வேண்டும், எல்லாமும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஒரு பற்றோடு செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு உற்சாகத்தோடு செய்யலாம், தவறில்லை. ஆனால் பற்று என்று சொல்லி வருகிற பொழுது பற்றாக்குறைக்கு அது அஸ்திபாரம் இடுகிறது. பற்று முதலில் உங்கள் மனம் எதின் மீது பற்றுதலாக இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். மனுஷ பற்று, நட்பு பற்று, நட்பு நண்பன் மீது, நண்பர்கள் என்று சொன்னால் இன ஜனம் மொழி இந்த இந்த பாகுபாடு இல்லாமல் சமுதாயம் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஒரு அன்பளிப்பாக சிலர் எடுத்துக்கொள்வாங்க நட்பை. என்ன இந்த இடத்துல உலக சிநேகிதம் உள்ளே வந்துவிடும். உலக சிநேகிதம் இந்த ஆரம்ப நட்பு இப்படி தான் இருக்கும். உங்களுடைய ஒரு கோப்பை தேநீருக்கு அவர்கள் கொடுப்பாங்க, அன்பு மலரும். அப்புறம் நாம் அவர்களுக்கு மறைமுகமான கடனாளியாக இருக்கிறோம், நம்ம அதே மாதிரி உபசரிக்கணும். இது தேநீரில் ஆரம்பித்து கடைசியில் மதுபானம் வரைக்கும் போகிறது உண்டு, போஜனம் வரைக்கும் போகிறது உண்டு. வேதம் சொல்லுகிறது, போஜன பிரியனுக்கு தோழனாகாதே, போஜன பிரியனுக்கு தோழனாகாதே, நீ லட்சியம் உண்டு பண்ணுவாய், உன் வீட்டுக்கே நீ லட்சியம் உண்டு பண்ணுவாய். போஜன பிரியம், போஜன பிரிய நட்பு எப்படிப்பட்ட நட்பு? சிற்றின்பன், சிற்றின்ப பிரியன் தரித்திரம் அடைவான் வேதம் சொல்லுகிறது. இதுதான் மனுஷனுடைய மனம் நட்பின் வழியாக இத்தனை பழக்க வழக்கங்கள் உள்ளே வந்து விடுகிறது. ஒரு நட்பு அது எந்த பாவமானா இருக்கட்டும், தனித்து பண்ணுகிற பாவங்களும் உண்டு. ஆனால் அதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா பல்வி ப ப கல்வி பருவத்தில், வாலிப பருவத்தில் படித்தாலும் சரி படிக்காவிட்டாலும் சரி, பற்று எதன் மீது இருக்கிறது? நண்பன், எனது நண்பன், என் உயிர் நண்பன், எனக்கு உத்தம நண்பன் இருக்கிறான், இப்படியெல்லாம் இருக்கும். அந்த நண்பன் நல்வழி நடத்துகிறானா அல்லது உலக சிநேகிதமா என்றதை நம்ம பார்க்கணும். உலக சிநேகிதத்தில் இருக்கிற ஜனங்களோடு கூட நீங்க கரம் கோர்க்கிற பொழுது தேவனுக்கு பகையாளியா மாறுகிறீங்க. உங்களுக்கு ஜீவன் இருக்கும், உடனே மூக்குல ரத்தம் வந்து இறந்துருவீங்கன்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு ஜீவன் இருக்கும், ஆனா ஜீவன் பரிபூர்ணப்படாது. ஜீவன் பரிபூர்ணப்படாததுனால்தான் இந்த பிரச்சனை.
இந்த நட்பு எங்கே கொண்டு போய் விடும் என்று கேட்டால், உங்களை வேறு உலகத்துக்கு அவங்க கொண்டு போயிடுவாங்க. மன அளவில் உங்கள் மனம் அவங்க மீது பற்றுதலாக இருக்கும். அந்த மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்காது. அவர்கள் பேசுவாங்க, நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள் சொல்லுகிறத அவங்க கேட்கிறாங்களோ இல்லையோ, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கிற அளவுக்கு ஆகிவிடும். பற்று, எதிர் மீது பற்றாக இருக்கிறது. அந்தந்த பற்றுக்கு நீங்கள் ஒரு ஒரு கிரயத்தை செலுத்தி கொண்டு வருவீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எதிர் மீது பற்றாக இருக்கிறீர்களோ அது அது ஒரு பணத்தை உங்களிடத்துல நிர்பந்திக்கும், ஒரு செலவை நிர்பந்திக்கும். இருக்கிறதா இல்லையா என்று யோசித்து பாருங்க. அந்த பற்று முதல்ல என்ன பற்றா மாறும்னு கேட்டால், பழக்க வழக்கங்களை பற்று மாறும். நான் இதை சாப்பிட்டு தான் ஆக வேண்டும் என்று இருக்கும், அல்லது ஒரு புகை பிடித்து தான் ஆக வேண்டும் என்றிருக்கும், அல்லது இன்று குடித்து தான் ஆக வேண்டும் இருக்கும். மதுபான பிரியம் புகை இல்லாமல் இருக்கும் விசுவாசிகளுக்குள்ளே. சபை ஆராதனை, பரிசுத்தாவினுடைய ஆராதனை இல்லை, இந்த பழக்கங்களெல்லாம் கழித்து கட்டப்பட்டிருக்கலாம், ஒழித்து கட்டப்பட்டிருக்கலாம். கர்த்தருக்கு மகிமை. ஆனால் போஜன பிரியம் அதுவும் சரி, ஏதோ இப்போ பேசி பேசி கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஆனால் நட்பு இன்னும் உடைக்கப்படலை. பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், உங்களுடைய அந்த இடத்துலலாம் வாசிக்கிறோம், விக்கிரகங்கள் அகப்பட்டு அகற்றப்பட்டது, மேகை மேடைகளோ தகர்க்கப்படவில்லை. உங்களுக்கு இதில் ஆணி வேராய் செயல்படுகிறது நட்பு தான். அந்த நண்பனுக்கு அத்தனை பழக்க வழக்கங்களுக்கும் நீங்கள் பங்காளராய் மாறிவிடுவீங்க. ஏதாவது பத்து கெட்ட பழக்க வழக்கங்களை ரெண்டாவது உங்களுக்குள்ள வந்து சேர்ந்துரும். நீங்கள் நண்பன் யாருன்னு சொல், நீ யாரு நான் சொல்வேன் என்று ஒரு பழமொழி உண்டு ஆங்கிலத்தில். மொத்தமாக நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் சில காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில ஸ்தம்பித்து போக செய்துவிடும். பற்று, பற்று நன்றாக புரிந்து கொள்ளுங்க. பற்று எது மீது பற்ற? நான் சொல்றது பொதுவான நட்பிலே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது. உங்களை சிற்றின்ப பிரியனா மாற்றி விடுவாங்க, உங்களை போஜன பிரியனா மாற்றி விடுவாங்க. இந்த பழக்கங்கள்லாம் உள்ளே வருகிற காலங்கள் வருகிறது. ஆனால் அந்த படியாத ஜனங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்குள்ளே சில தாழ்வு மனப்பான்மை இருக்கும். படித்தவர்களோடு இணங்க மாட்டாங்க. இது ஒரு ஒரு சாரார் இப்படி இருப்பாங்க. அடுத்தது இந்த பற்று என்பதில் அவங்க ரொம்ப கண் கட்டுப்பாடோடு இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா படியாது கல்வி தகுதி குறைவாக இருந்து அதனால அவங்க எங்கேயும் வேலைக்கு போக முடியாது. அதனால நம்ம ஒரு சுய தொழில் அல்லது தனி வியாபாரம் இங்கே வாங்கி அங்கே கொடுக்கறது, சொந்த தொழில் செய்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் அதிக பற்று தொழில் பற்று தான் இருக்கும். செலவு செய்யல பற்று இருக்காது. குறிப்பாக நேரத்தை அவங்க தொழிலில் இருப்பாங்க. ஆமாம், அந்த கடையை திறந்து கடையை மூடி முடிக்கிறதுக்குள்ள அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். படித்தவன் நேரத்தை இஷ்டப்படி செலவு பண்ணுவான், படிக்காதவன் நேரத்தை சரியாக செலவு பண்ணுவான்.
நாட்கள் பொல்லாதல இருக்கிறபடினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இது படியாதவர்கள் செய்வாங்க, படித்தவன் செய்ய மாட்டான். வேதத்தை படித்தவனும் சொல்றேன், கல்வியை கற்றவனும் சொல்றேன். அந்த கல்வி கல்விமான்களுக்கு இந்த நேரத்தினுடைய காலம் ஒருவேளை அலுவலகத்துக்கு நேரத்துக்கு போகிறது தான் தெரியுமே தவிர திரும்பி வர நேரம் அவங்க கையில் இருக்காது. காலைல போகிறது வந்து கரெக்டாக போயிடுவாங்க, அங்கே பஞ்ச் பண்ணுவாங்க, அங்கே வேற ரேகை வைக்கிறாங்க, என்னென்னமோ நடக்குது. இப்போ கேமரா வச்சு வாட்ச் பண்ணுறாங்கன்னா அலுவலகத்துக்கு போகிறதுக்கு வேணால் நேரத்தை கடைபிடிப்பாங்களே தவிர திரும்பி வர நேரம் அலுவலகமும் இவங்களை விடாது, அல்லது இவங்களும் இவங்க நேரத்தில் இவங்களுக்கு ஒரு அக்கறை இருக்காது. அதே சமயத்தில் இந்த படியாத ஜனங்களை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இவர்கள் எப்படி செழித்து வருகிறார்கள் படித்தவர்களை காட்டிலும் என்று சொன்னால், இவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு இருக்கும். என்னன்னா நட்பிலே கட்டுப்பாடு. கடை திறந்திருக்கிறது, இப்போது எங்கள் அப்பா இருக்கிறார், எங்கள் மாமா இருக்கிறார், எங்கள் அண்ணன் இருக்கிறார், இல்லைன்னா கூட இப்போ வருவாருன்னு சொல்லிட்டு எப்படியாவது அந்த நேரத்தை அவங்க அவங்க கரெக்டாக அதை செலவு பண்ணுவாங்க. காலம் பொன் போன்றது அல்லவா? நாட்கள் பொல்லாதல இருக்கபடினால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும் என்று வேதம் சொல்லுகிறது. காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்றது இல்லை. ஒன்று சீக்கிரம் ஆஃபீஸ் போயிடும், லேட்டாக வீட்டுக்கு வரும். இந்த மனுஷர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடை திறக்கிறது ஒரு டைம் வச்சா அந்த டைமில் தான் கடையை திறப்பாங்க. கடையை மூடுறதுக்குன்னு ஒரு நேரம் வச்சுருப்பாங்க, அந்த நேரத்தில் தான் கடையை மூடுவாங்க. அப்படியே இருந்தாலும் கடைக்குள்ளே யாரையும் சேர்க்க மாட்டாங்க. கடைக்குள்ளேருந்து பேசுவாங்க, கடைக்கு வெளியில் இருக்கவங்க பேசிட்டு போயிடுவாங்க. ரொம்ப நேரம் பேசுறதுக்குன்னு டைம் இருக்காது, இல்லை அவ்வளோ நேரம் வாயாட விட மாட்டாங்க. தெரிந்து கொள்ளணும், கால வேலைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். நேரங்காலம் பார்க்க சொல்லி நான் சொல்ல, எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு. ஆனால் நட்பாடுவதற்கும் ஒரு காலம் உண்டு, உறவாடுவதற்கும் ஒரு காலம் உண்டு. சரியான அந்த நேரத்தை அவங்க கடைபிடிப்பாங்க. அதிகாலமே எழும்புகிறவங்களா இருப்பாங்க, நேரத்துக்கு வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க. கரெக்டு. திரும்பி வர்றதுல அவங்க நேரம் இருக்காது. இல்லாவிட்டா இன்னொரு மிகப்பெரிய ஒரு தவறு செய்வாங்க. மிகப்பெரிய படிப்பாளிகள் நம்மளுடைய நேரத்தை வீணடிக்கிற ஜனங்களை தோழமைகளை வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த சொந்த தொழில் செய்கிறவங்க, சுய தொழில் செய்கிறவங்க, கடை வச்சிருக்கவங்க கல்வியில குறைவாக இருக்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. கல்வியிலே குறைவாக இருந்து கற்றவர்களைப் போல் இல்லாமல் தங்களுடைய வாழ்வா வாழ்வாதாரத்தின் மீது ஒரு பயபக்தியோடு அவர்கள் வாழ்கிற பொழுது அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கோடீஸ்வரர்களாக மாறிடுவாங்க. ஏனென்றால் அவங்களுக்குள்ளே ஒரு பயம் இருக்கிறது. இது தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, பயப்படாதே என்று நிறைய வசனங்கள் இருந்தாலும் பிரசங்கில சொல்லப்பட்டிருக்கிறது, எப்பொழுதும் பயமுடையவர்களாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு நட்பு இருக்கும், நட்பு அப்படியே வாடிக்கையாளராக மாற்றி கொள்வாங்க. அதோடு கடன் பிரச்சனை இருக்காது. அதாவது கடன் கொடுக்க மாட்டாங்க. என்னய்யா இது, நீயும் கடன் கொடுப்பா என்று சொல்லப்படுது. தொழிலில் கடன் இல்லை.
ஆனால் இந்த அலுவலகத்துக்கு போய் வேலைக்கு போயிட்டு வருகிறவர்கள் நட்பை எல்லைக்கு மீறி பழக்க வைப்பாங்க. ஏன்னா அந்த சிற்றின்ப பிரியம் இருக்கு. வேலை முடிச்சுட்டு வரப்போ இவங்க என்னென்னமோ அவங்களுடைய பாவ அடிமைத்தனத்தினால அந்த பழக்கத்தில் இருக்கிற ஜனங்களோடு கூட அவங்க போய் சேர்ந்துருவாங்க. அல்லது அந்த ஜனங்களை வரவழைத்து அவங்களோடு கூட மகிழ்ந்துட்டு வீட்டுக்கு வருவாங்க. பணத்துக்கு பணமும் போச்சு, நேரத்துக்கு நேரமும் போச்சு, ஜனத்துக்கு ஜனமும் போச்சு. அதனுடைய பொருள் என்னன்னா, குடும்பத்தினர் கசப்பு தெரிவிப்பாங்க.